ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து வெயில் நல்லா பயங்கரமாக கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஒரு குட்டி வீடியோ தான், இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து வெயிலுக்கு நல்ல இளநீ சாப்பிடுவோம். இந்த இளநீரில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியும். ஈவன் மெட்டபாலிசம் கூட வந்து கொஞ்சம் நல்லா வரும் அப்படிங்கிறாங்க. இதை சாப்பிட்டிங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அதேமாதிரி நிறைய மினரல்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது இப்போ நம்ம எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரியும். நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி இளநீ இது பண்ணும்போது லேசான ஒரு வழுக்கை நம்ம வந்து கடையில் வந்து அவன்கிட்ட கேட்கும்போதே இந்த மாதிரி கொஞ்சம் வழுக்கையாக கொடுங்க அப்படின்னா அவன் கொடுப்பான். இளம் வழுக்கை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி அவன் கொடுப்பான். இதை வச்சு நம்ம இந்த வெல்லம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சும்மா தேவாமிர்தமாக இருக்குங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஆக்சுவலாக நாங்கள் கிராமத்தில் எப்போதுமே இந்த மாதிரி வந்து தேங்காயும் இந்த வெல்லமும் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். அதுவும் இந்த வழுக்கையும் சாப்பிட்லாம், கொஞ்சம் இளம் தேங்காயாக இருந்தால் அதையுமே வந்து நம்ம கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு சாப்பிட்லாம். ஸோ இப்போ இந்த இளநீ சாப்பிடும்போது இந்த லேசான ஒரு இளம் வழுக்கை கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து கூட ஒரு வெல்லம் போட்டு சாப்பிட்லாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நிறைய பேர் நான் கேட்டபோது தெரியல அப்படின்னாங்க. அதனால தான் நம்ம இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். அதனால தான் நான் இந்த வீடியோ இப்போ எடுக்கிறேன் நான். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து சொல்லிக் கொடுங்க. நம்ம பெரியவங்க எல்லாருமே நம்ம இளநீ சாப்பிடுவோம். குழந்தைங்களும் சில குழந்தைங்க சாப்பிடுவாங்க தான். இருந்தாலும் அதுக்கு வந்து இந்த பெனிஃபிட்ஸ்லாம் நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கும் வந்து அதை ஏற்றுக்குவாங்க. இந்த சம்மர் சீசனில் இந்த பாட்டில் ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிடாம இளநீர் சாப்பிட்றது வந்து ரொம்பவே பெட்டர். அது இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ இளநீர் குடிச்சிட்டு இந்த வழுக்கையும் அந்த வெல்லத்தையும் சேர்த்து சாப்பிட்ற வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு புது தகவலாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல்களையும் நான் என்னோடய வீடியோவில் சொல்கிறேன். அவசியம் நீங்கள் பாருங்கள். ஆஸ் யூஷுவல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம், வண்டி டூ வீலர் நிறைய பேர் போவீங்க, பசங்களை கூட்டிகிட்டோ இல்லை ஏதோ கிளாஸுக்காக விடுறதுக்கு போகிறதுக்கு. ஸோ அது மாதிரி நம்ம வந்து வெளியில் போகிற போது இளநியை தேடி நீங்கள் குடிங்க. அது மாதிரி கூல் ட்ரிங்க்ஸோ அது இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி சாப்பிட்றது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. வெல்லம் நம்ம ஏற்கனவே சொல்லி எல்லாருக்கும் தெரியும், கொஞ்சம் அயன் எல்லாமே இருக்குது இதில், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ தேங்காயே வந்து கொலஸ்ட்ரால் ஃப்ரீ, தேங்காயே சாப்பிட்லாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ தேங்காயும் இந்த இளம் வழுக்கையும் இந்த வெல்லத்தையும் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அருமையாக இருக்கும். அப்போ இந்த இளநீ செம்மையாக இருக்குங்க. இப்போ பார்த்த இந்த இளநீ வெல்லம் சாப்பிட்ற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.